Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் பன்னீரை வச்சு தவா பன்னீர் செய்ய போகிறோங்க. இது ரொம்ப ஈஸிங்க, டக்குன்னு சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். நிறைய எண்ணெயும் பிடிக்காது. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு 250 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கஸ்தூரி மெத்தி இந்த மாதிரி கையில் க்ரஷ் பண்ணி போடுங்க. ஒரு ஸ்பூனுக்கு தயிர் போட்டுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஹாஃப் லெமன் அதையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இதையெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எடுத்து வச்சுருந்த பன்னீரை மசாலா ஃபுல்லாக படும்படி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொன்றா எடுத்து போட்டு இந்த மாதிரி நான் நீல வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேங்க. உங்களுக்கு இன்னும் சின்ன சின்னதாக வேணும்னாலும் சின்னதாகவும் கட் பண்ணிக்கோங்க, நம்ம விருப்பந்தாங்க. இன்றைக்கி நான் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், எல்லா இடத்தையும் நல்லா படுற மாதிரி எடுத்து இன்னொரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விடுங்க. அப்புறமா நம்ம தவாவில் ஃப்ரை பண்ணலாம். இப்போது ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுருக்கேன். ஒவ்வொரு பீஸாக பன்னீர் பீஸையும் எடுத்து இந்த மாதிரி எடுத்து வைங்க. கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி வைங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சுட்டேங்க. ஓரளவுக்கு மீடியம்லேருந்து லோவாகவே வச்சுட்டு நல்லா குக் ஆகட்டுங்க. அப்புறமா ஸ்பூனை வச்சு இப்படி திருப்பி விடுங்க. ஒவ்வொரு சைட்லேயும் இப்படி திருப்பி விட்டுட்டு குக் பண்ண விடலாம்.
பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கலர் எவ்வளோ நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. ஈஸியாகவே டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ எடுத்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். எவ்வளோ டக்குன்னு செஞ்சிட்டோம் பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Flavourful டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பன்னீர் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு நான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா குக் ஆயிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மசாலாவும் நல்லா இறங்கி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.